Hello friends, இன்னைக்கு கூட உங்களை பார்ப்பது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் ஆண்டவர் நம்மளுக்காக ஒரு அருமையான வாக்குத்தத்த வசனத்தை வைத்திருக்கிறார். அது என்னன்னு பார்ப்போமா? ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்று ஆண்டவர் அழகான வாக்குத்தத்தத்தை இன்றைக்கு ஆண்டவர் நம்மளுக்கு தந்திருக்கிறார். இந்த வசனம் எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான வசனம். ஏன்னா உங்களுக்கே தெரியும், எங்களோட திருமணத்தினப்போ ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாய் ஒரு அருமையான பாடலை தந்தார். உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்ற ஒரு பாடல். அது எத்தனையோ திரளான லட்சக்கணக்கான ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தது. எத்தனையோ பேரோட வாழ்க்கையில அற்புதத்தை செய்திருக்கு. இன்றைக்கு அதே வசனத்தை உங்கள் மேல் நான் வைத்து நான் ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். இந்த ஆசீர்வாதம்னு பார்க்கும்போது நான் இதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கும்போது என்னோட மைண்டில் நிறையா தாட்ஸ் வந்துட்டு இருந்துச்சு. பட் எனக்கு மெயினாக வந்த காரியம், நிறையா பீப்புள் இந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் வந்து அவங்களோட பிஸ்னஸ் தொடங்கும் போது நல்லா ஆசீர்வாதத்தை பார்த்துட்டு அது போக போக அவங்க வாழ்க்கையில் அந்த பிஸ்னஸில் நிறையா இழப்பை சந்திக்கிறாங்க. நிறையா பிஸ்னஸ் பண்ணுறவங்க அவங்களோட ஐடியாஸ் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது இந்த சர்டன் பீப்புளை நம்ம வந்து ரீச் பண்ணிடலாம், இந்த மாதிரி ஐடியாஸ் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது இந்த கேட்டகரி ஆஃப் மக்களை நம்ம ரீச் பண்ணிடலாம், அது மூலயமா நம்ம பிஸ்னஸ் பயங்கரமாக வளர்ந்துரும் அப்படின்னு சொல்லி அவங்க சுயமாக யோசித்து என்னென்னவோ அதுக்கு காசெல்லாம் செலவு பண்ணி நிறையா இன்வெஸ்ட் பண்ணி அது கடைசியில் ஒரு பயங்கரமான தோல்வியில் முடிகிறத பார்க்குறோம். ஏன்னா நம்ம ஆண்டவரை அவங்க மறந்து போய் மனிதர்கள் மேலே அவங்களோட நம்பிக்கையை வைத்துடுறாங்க, அவங்க கிளைண்ட்ஸ் மேலே நம்பிக்கையை வைத்துடுறாங்க, அவங்களோட சுயம் மேலே அவங்க நம்பிக்கையை வைத்துடுறாங்க. வேதத்தில் இன்னொரு வசனம் அழகாக இருக்குது, மனுஷரை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேல் பற்றுதலாய் இருக்கிறதே நலம் அப்படின்னு சொல்லி அழகாக ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நம்ம அநேக நேரம் மனுஷங்க மேலே பெரிய நம்பிக்கையை வைத்துறோம். இவங்க என் கூட பார்ட்னர்ஷிப் பண்ணிட்டாங்கன்னா என்னோட பிஸ்னஸ் எங்கேயோ போயிடும், இவங்க கூட நான் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டேன் அப்படின்னா இவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணி எப்படியோ என்னை தூக்கி விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய தடவை யோசித்து நம்மளுக்கே தெரியாமல் நம்ம ஏமாந்து போயிடுறோம். ஆனால் ஆண்டவரை நம்ம முதலிடத்துல வைத்து அவர் மேலே நம்ம முழு நம்பிக்கையை வைத்து நம்ம செய்கிற எல்லா தொழிலையும் அவர் கரத்தில் கொடுத்து, ஆண்டவரே நீங்கள் இதை எடுத்து நடத்துங்க, அதுக்கு தேவையான ஐடியாஸை நீங்கள் எனக்கு தாங்க, நீங்களே இந்த பிஸ்னஸை எப்படி ரன் பண்ண வேண்டும், எப்படி இந்த பிஸ்னஸில் நிறைய கிளைண்ட்ஸ் வர வேணும் என்று நீங்களே கொண்டு வாருங்க அப்படின்னு சொல்லி அவர் கரத்தில் நம்ம எல்லாத்தையும் ஒப்படைக்கும் போது நம்ம செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் அவர் ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். ஆசீர்வாதம் மாத்திரம் இல்லை, அவர் அதை ஆசீர்வதித்து அதை பெருக பண்ணுகிறார். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா நிறைய இடத்துல அதை இன்னும் அதை தொடங்க ஆண்டவர் ஹெல்ப் பண்ணுவார். ஒரு சின்ன கடை தான் நான் வச்சிருக்கிறேன், அதில் ஒரு பெருக்கமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இன்றைக்கி புலம்பிக் கொண்டிருக்கலாம். ஒரு சின்ன பிஸ்னஸ் தான் நான் ரன் பண்ணுறேன், எனக்கு அதில் இன்கமே வர மாட்டேங்குது, என் ஃபேமிலி அதில் ரன் பண்ணவே முடியல, ரொம்ப கஷ்டத்தோடு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இன்றைக்கு உங்களோட நம்பிக்கையை ஆண்டவர் மேலே வைங்க. வச்சிங்கன்னா ஆண்டவர் உங்களை உண்மையிலே ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து அவர் பெருகவே பெருக பண்ண வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். ஸோ இந்த நேரத்துலையும் நம்ம முழு மனதோடு ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்க போகிறோம், ஆண்டவரே என்னை இன்னைக்கு ஆசீர்வதிங்க. ஆசீர்வதிக்கிறது மட்டும் இல்லாமல் என்னை பெருக பண்ணுங்க, நான் செய்கிற பிஸ்னஸை பெருக பண்ணுங்க, என்னுடைய வாழ்க்கையை பெருக பண்ணுங்க, என்னுடைய படிப்பை பெருக பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எல்லா துறையிலையும் ஆண்டவரே எனக்கு ஒரு பெருக்கத்தை தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம இன்னைக்கு கேட்க போகிறோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு என் கூட ஸ்பெஷலாக என்னுடைய மனைவி ஜாயின் பண்ணியிருக்காங்க, Stella Ramola நம்ம கூட இருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கு நம்ம தியானித்த வசனத்தின்படி ஆண்டவர் உங்கள் எல்லாரையும் அவர் ஆசீர்வதித்து பெருக பண்ண வல்லவராக இருக்கிறார். நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த பாடலை பாடி ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்துவோமா?
பயப்படாதே எந்தன் செல்ல பிள்ளையே, இனி என்றும் தீங்கை காண்பதில்லையே. பயப்படாதே எந்தன் செல்ல பிள்ளையே, இனி என்றும் தீங்கை காண்பதில்லையே. உன்னோடு இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். உன்னோடு இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். அவைகள் ஆச்சரியமாயிருக்கும்.
சேர்ந்து சொல்வோமா? நிச்சயமாகவே,
நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. ஓ, நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்திடுவேன், உன்னை பெருக பண்ணவே பெருக பண்ணிடுவேன். உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்திடுவேன், உன்னை பெருக பண்ணவே பெருக பண்ணிடுவேன்.
ஏசப்பா, இந்த ப்ரோக்ராம் பார்க்குற ஒவ்வொருவரையும் நீர் ஆசிர்வதியும் சுவாமி. இன்றைக்கும் யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறாங்களோ, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்களோ, அவங்களுக்கு உம்முடைய ஞானத்தை தாரும் சுவாமி.
Yes, Lord.
என்ன செய்ய வேண்டும் என்று நீர் கற்றுத்தாரும் சுவாமி.
கற்றுத்தாரும்.
எந்த பிஸ்னஸ் எல்லாம் ப்ராஃபிட்டே இல்லை, எல்லாத்தையும் இழந்துட்டேன், நான் ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் இன்றைக்கு பார்த்து அவர்களை ஆசிர்வதித்து பெருக பண்ணும் சுவாமி.
Yes, Jesus.
யாரெல்லாம் எனக்கு ஹோப்பே இல்லை, நான் எப்படி இதுலேருந்து மே மேலே வரப்போகிறேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு மாற்றத்தை நீர் உண்டாக்கும் சுவாமி.
Yes, Jesus.
அவர்கள் கூடவே இருந்த நீர் அவர்கள் மூலமாக செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கட்டும் சுவாமி.
Amen. Amen.
அதே போல யாரெல்லாம் ஒரு ஆசிர்வாதத்துக்காக அவர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறார்களோ, காத்து கொண்டு இருக்கிறார்களோ, அவர்களுக்கு உம்முடைய ஆசிர்வாதத்தை தந்து அவர்களை பெருக பண்ணும் சுவாமி.
Yes, Jesus.
யாரெல்லாம் ஒரு குழந்தை பாக்கியத்துக்காக காத்து கொண்டு இருக்கிறாங்களோ ஒரு குழந்தை உருவாக்கும் அப்பா.
Yes, Lord.
யாரெல்லாம் கல்யாணம் ஆகிறதுக்கு காத்து கொண்டு இருக்கிறாங்களோ ஒரு லைஃப் பார்ட்னரை நீர் கொண்டு வாரும் சுவாமி.
Yes, Jesus.
அவர்களை இணைத்தருளும் சுவாமி. ஒரு அழகான திருமணம் சீக்கிரமாக நடைபெறட்டும் சுவாமி.
Amen. நடக்கட்டும்.
அதே போல யாரெல்லாம் ஒரு குடும்ப வாழ்க்கைக்காக காத்து கொண்டிருக்கிறாங்களோ அவர்களை ஆசிர்வதியும் சுவாமி. அவர்களை பெருக பண்ணும் சுவாமி.
Mm, yes, Lord. Amen.
யாரெல்லாம் ஆஹ், என்னோட எதிர்காலத்தை குறித்து பயமாக இருக்குது, நான் என்ன செய்ய போறேன், என் வாழ்க்கை எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் ஒரு வழி உண்டாக்கும் அப்பா.
Yes, Jesus.
அவர்களை ஆசிர்வதித்து நீர் பெருக பண்ணும் சுவாமி.
Yes, Lord.
அவர்களுடைய ஸ்டடீஸை நீர் ஆசிர்வதித்து அவர்களுடைய ஸ்டடீஸ்ல பெருக்கத்தை பார்க்கட்டும் சுவாமி.
தாரும் அப்பா.
பிஸ்னஸில் பெருக்கத்தை பார்க்கட்டும் சுவாமி. வேலை ஸ்தானத்தில் பெருக்கத்தை பார்க்கட்டும் அப்பா.
பார்க்கட்டும் அப்பா. Yes, Lord.
அவர்களுடைய குடும்ப வாழ்க்கையில் ஒரு சந்தோஷத்தை பார்க்கட்டும் சுவாமி.
Yes, Jesus.
ஒவ்வொருவரையும் ஆசிர்வதித்து நீர் பெருக பண்ணும். இதை செய்ய போகிறதுக்காக நன்றி. அதை பெற்றுக்கொள்கிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.
Amen.
May God bless you.